നീ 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 బాస <muchas>

நித்தி வரக்கட்டாயா ஓதனும் இருக்கதே இது என்ன மார்க்கி வரக்கட்டது இது வரக்கட்டாயா நம்ம பாச்சோம் வரக்கட்டாயா இருக்கது ஹ்ம் அத கட்டும் போجيまக்கின் ஹ்ம் அடை ಮಾಡத்துக்கு ஹ்ம் ஹ்ம் அஜ் பரக்கத் ரம்மை ஹ்ம் பரக்கத் சொல்ப்பு ஹ்ம் பட்டன் கேன்சல் ஊர மழி ஹ்ம் ボタン மம் நான் நோ நோடா यार यार கூட மாட்டறத यार நீ நம்ம சாமான்

மாடர யாரா இத்தி சொல்க